கண்களை மூடி ஜெபிப்போம். அதிகாலை பொழுது ஆண்டவரின் சந்நிதி பேசும் ஆண்டவரே அடியான் கேட்கிறேன் என்று சாமுவேல் ஆண்டவரிடத்தில் சொன்னபோது அவருடைய மனம், அவருடைய உள்ளம் தாழ்ச்சியின் வெளிப்பாடாய் அமைந்திருந்தது. தாழ்ச்சியான உள்ளத்தோடு ஆண்டவரை அணுகி வருகிற ஒவ்வொருவருக்கும் இறைவனுடைய குரல் கேட்கும் என்பதே இந்த இறை வார்த்தையின் வழியாக, நிகழ்வின் வழியாக நாம் அறிந்து கொள்ளுகிற உண்மை. பிரியமானவர்களே, கடவுளிடத்தில் செபிக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் சற்று பொறுமையாக ஆண்டவருடைய குரலை நாம் கேட்கிறோம் என்றால் இறைவன் நம்மோடு பேசுவதை நாம் உணரலாம். இறைவன் நம்மை வழிநடத்துவதை நம் வாழ்வில் அறிந்து கொள்ளலாம். இறைவன் நம்மை எப்படியெல்லாம் பாதுகாத்து நன்மைகளால் நிரப்புகிறார் என்பதை உண்மையிலேயே நாம் அனுபவிக்கலாம். ஆபிரகாம், மோசே, சாமுவேல், சவுல் இவர்கள் அனைவரும் அனுபவித்த அந்த இறை அனுபவத்தை இந்நாளில் நாமும் பெற்று மகிழ ஆண்டவரின் அருட்துணையை ஆசீரை வேண்டி செபிப்போம். ஆமென்.